தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் 26வது வார்டு மக்களுக்கான சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. குரோம்பேட்டை radhanagar தெற்கு தெருவில் உள்ள வியாபாரிகளின் திருமண மண்டபத்தில் தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் இரண்டாவது மண்டலம் 26வது வார்டு மக்களுக்கான சிறப்பு கூட்டம் மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை தலைமையில் மாமன்ற உறுப்பினர் புசிரா பானு நாசர் முன்னிலையில் சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் 26வது வார்டு பகுதியில் உள்ள மக்கள் என 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது குரோம்பேட்டை radhanagar பகுதியில் பாஷ்யம் தெரு அருகே சிறு பாலமும், நாயுடு ஷாப் ரோட்டில் GGN school அருகே சிறு பாலமும், நாயுடு ஷாப் ரோட்டில் உள்ள மாநகராட்சி பூங்காவை புதுப்பித்து தந்ததற்கும் மண்டல தலைவருக்கும் மாமன்ற உறுப்பினருக்கும் நன்றிகளை தெரிவித்தனர். மேலும் வியாபாரிகள் radhanagar station road பகுதியில் கால்வாய்களை தூர்வாரி 2 கல்வெட்டுகள் அமைத்து தருமாறு கோரிக்கை வைத்தனர். அதனைத் தொடர்ந்து சாந்தி நகர் பகுதியில் செல்கின்ற பெரிய கால்வாயை மூடு கால்வாயாக அமைத்து தருமாறும் சாந்தி நகர் சங்க நிர்வாகிகள் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கைகளை மண்டல தலைவரும் மாமன்ற உறுப்பினரும் அரசு அதிகாரிகளுக்கும் உடனடியாக செய்து தருவதாக உறுதியளித்தனர். மேலும் ஜனவரி மாத இறுதிக்குள் வார்டுக்குட்பட்ட அனைத்து இடங்களிலும் புதிய சாலைகள் அமைத்து தரப்படும் எனவும் உறுதியளித்தனர். நடைபெற்ற கூட்டத்தில் radhanagar, சாந்தி நகர், காந்தி நகர் பகுதி குடியிருப்பு நலசங்க நிர்வாகிகளும் வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் மற்றும் வார்டு பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.